பெருந்தலைவர் kamarajar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி இப்பூ உலகை விட்டு சென்றார். அதற்கு முந்திய மாதமான செப்டம்பர் மாத கடைசியில் ஒரு நாள் சத்தியமூர்த்தி பவன் நிர்வாகியான வள்ளியப்பனை அழைத்தார். என்னங்க ஐயா என்று வள்ளியப்பனும் வந்து நின்றார். ஏதோ ஒரு சிந்தனை வசப்பட்டவராக நீண்ட நேரம் யோசித்து கொண்டிருந்த kamarajar பின்னர், வள்ளியப்பா, காங்கிரஸ் கட்சி பணம் பத்து லட்சம் ரூபாய் நம்ம கிட்ட இருக்குல்ல, இந்த பணம் மாவட்ட கமிட்டிகள் வசூலிச்சு நமக்கு அனுப்பியதுன்னு உனக்கு தெரியும்னு, அந்த கணக்கெல்லாம் உன்கிட்ட தானே இருக்குன்னே, இந்த பத்து லட்சம் ரூபாயை இனிமே நம்ம கையில வச்சிருக்க கூடாதுன்னே, அதை உடனே பேங்க்ல கட்டிட்டு வந்துடுன்னே என்றார். அதற்கு வள்ளியப்பனும், ஐயா, பல மாவட்ட கமிட்டிகளிலிருந்து இன்னும் பாக்கி நிறைய வரவேண்டியிருக்கு என்று தயக்கத்துடன் சொன்னார். அதெல்லாம் கணக்குல பாக்கி எழுதிக்கிட்டு இருக்கியா நீ? அந்த தொகையெல்லாம் வராதப்பா. அவன் கட்சி பணம் வசூல் பண்றதுக்காக வெளியூருக்கு கார் எடுத்துட்டு போயிருப்பான். டாக்ஸி வாடகை, பெட்ரோலு, சாப்பாட்டு செலவுன்னு ஏராளமாக செலவாயிருக்கும். இவையெல்லாம் கட்சிக்காரங்க கையில இருந்தா கொடுக்க முடியும்னே. பத்தாயிரம் இருபதாயிரம் பாக்கி இருந்தா அதெல்லாம் விட்டுடுன்னே. பெரிய தொகை வர வேண்டி இருந்தா அதை மட்டும் என்கிட்ட குறிச்சு கொடுன்னே. அந்த மாவட்ட தலைவர்கள்கிட்ட கேட்டு வசூல் பண்ணிடலாம்னே என்றார். அடுத்த இரண்டு மூன்று நாட்களில் பணத்தை கட்ட சொல்வார் என்று வள்ளியப்பனும் நினைத்து கொண்டிருக்கும் போதே, இன்னிக்கே கிளம்புன்னே, இப்பவே கொண்டு போய் பேங்க்ல கட்டிட்டு வந்துடுன்னே என்று அவசரப்படுத்தினார் kamarajar. போறதுக்கு முன்னாடி அழ வள்ளியப்பனுக்கு போனை போட்டுட்டு சொல்லிடுன்னே என்றார். காங்கிரஸ் கட்சியின் வங்கி கணக்கு இந்தியன் வங்கியின் ஆயிரம் விளக்கு கிளையில் இருந்தது. அந்த வங்கி கிளையின் மேலாளராக இருந்தவர் குழந்தை கவிஞர் என்று அறியப்பட்ட அழா வள்ளியப்பன். தலைவரிடம் தனி மரியாதை வைத்திருந்தார் அவர். அழா வள்ளியப்பா குழந்தை இலக்கியங்களை படைத்த மிக முக்கியமான கவிஞர். இரண்டாயிரக்கும் மேலான குழந்தைங்களுக்கான பாடல்கள் எழுதியுள்ளார். வங்கி பணியிலிருந்தவாறு கவிதையும் கட்டுரையும் எழுதத் தொடங்கியவர். இந்திய வங்கியில் மேலாளராக பணியாற்றிய அழா வள்ளியப்பன் எழுதிய நல்ல நண்பர்கள் என்ற நூலுக்கான பரிசை காமராஜரிடமிருந்து பெற்று கொண்டுள்ளார். சத்தியமூர்த்தி பவன் நிர்வாகி வள்ளியப்பன் கொண்டு சென்ற பத்து லட்சம் ரூபாய் கட்டுகளை அழா வள்ளியப்பனே எண்ணினார். ஒரு நூறு ரூபாய் கட்டில் ஒரு தாள் குறைந்தது. மீண்டும் மீண்டும் எண்ணி பார்த்ததும் நூறு ரூபாய் குறைவாகவே இருந்தது. உடனே காமராஜரை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட அழா வள்ளியப்பன் நூறு ரூபாய் குறைவாக இருக்கும் விஷயத்தை தெரிவித்தார். சரி சரி, நான் அனுப்பி வைக்கட்டுமான்னே, நீ இப்போது போட்டுக்கொள்கிறாயான்னே என்று கேட்டார் kamarajar. நான் போட்டு விடுகிறேன், தகவலுக்காக உங்ககிட்டே சொன்னேன் ஐயா என்று சொல்லிவிட்டு செலானின் சீல் போட்டு கொடுத்து விட்டார். பணம் கட்டிய வங்கி செலானையும் வங்கி கணக்கு புத்தகத்தையும் காமராஜரிடம் கொண்டு வந்து கொடுத்தார் சத்தியமூர்த்தி பவன் நிர்வாகி வள்ளியப்பன்.
அதை வாங்கி புரட்டி புரட்டி பார்த்தார் kamarajar. மாறி மாறி பார்த்த அந்த பார்வையில்தான் எவ்வளவு மகிழ்ச்சி, நிம்மதி பெருமூச்சு. ஊரார் தன்னை நம்பி ஒப்படைத்த அந்த பொது நிதியை வங்கி கணக்கில் வரவு வைத்துவிட்டு வர அவர் காட்டிய அவசரம் சத்தியமூர்த்தி பவன் நிர்வாகி வள்ளியப்பனுக்கு அன்று புலப்படவில்லை. தனக்கு முடிவு நெருங்கிவிட்டது என்று தலைவர் உள்ளூர உணர்ந்து விட்டாரோ என்னவோ, kamarajar தன் கையில் பத்து லட்சம் ரூபாய் பணம் வைத்திருந்தார் எனும் பாவ சொல்லுக்கு ஆளாகிவிடக் கூடாது என்று அந்த புண்ணிய ஆத்மா பதறியிருக்க கூடும். ஆம், அதுதான் அவர் கடைசியாக வங்கியில் கட்டிய பணம். கொஞ்சம் தாமதித்து கட்டலாம், சில நாள் போகட்டும் என்று விட்டிருந்தால் கூட தலைவரை பற்றிய விமர்சனம் விஷக்கிருமிகளால் வேறு விதமாக வந்திருக்கக்கூடும். பொது வாழ்வில் கற்பு என்பதை ஒரு குடும்ப பெண்ணை போல பாதுகாத்து வந்த அந்த உத்தமர் கடைசி நிமிடத்திலும் தனது கண்ணியத்தை காத்தார். செப்டம்பர் மாதம் இறுதியில் பத்து லட்சத்தையும் வங்கியில் கட்டிய kamarajar அக்டோபர் இரண்டாம் தேதி மறைந்தார். அவர் படுக்கையில் இருந்த பணம் பத்து ரூபாய் மட்டுமே. மக்களின் பணம் மக்களுக்கே சேர வேண்டும் என்று எண்ணினார். அவரின் நேர்மையும் எளிமையும் உலகத்திற்கே முன் உதாரணமாக உள்ளன. உலகம் இருக்கும் வரை kamarajarஇன் புகழ் அழியாது, மக்களின் மனங்களில் என்றும் வாழ்ந்து கொண்டே தான் இருக்கும்.